சொன்னது போல வாக்குச்சாவடியில ஜென்சி எல்லாரும் அங்க போகணுன்ட்டு. சிஆர்பிஎஃப் இருப்பான்டா, சுற்றுவான்டா. ஓட்டு போட வந்தாண்டா ஸ்கூல் உள்ள போகணும்.
இன்னொன்னு, இந்தியாவிலேயே எந்த தலைவரும் பண்ணலையா எஸ்ஐஆருக்கு விழிப்புணர்வு வீடியோ வந்து எந்த தலைவரும் பண்ணல, அதை பற்றி விழிப்புணர்வே எடுக்கல.
இப்ப நீங்க வந்து எஸ்ஐஆருக்கு ஆதரவா இருக்கீங்களா, எதிரா இருக்கீங்களா?
எதிரா.
எதிரா இருந்தா எதுக்கு விழிப்புணர்வு வீடியோ வெளியிடுறீங்க? தேர்தல் ஆணையம் தாங்க விழிப்புணர்வு வீடியோ வெளியிடணும்.
அவங்க பண்ணல, நாங்க பண்றோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அப்ப நீங்க எஸ்ஐஆருக்கு ஆதரவா இருக்கீங்க. இல்லப்பா எனக்கு தெரியலப்பா, சொல்லுப்பா, எஸ்ஐஆர் தொடர்பா விழிப்புணர்வு வீடியோனா என்னப்பா? நீங்க எஸ்ஐஆரை எதுக்குறீங்களா ஆதரிக்கிறீங்களா சொல்லு ஃபர்ஸ்ட் எனக்கு, மீதியெல்லாம் அப்புறம் போலாம். என்னப்பா அப்படி யோசிக்கிற? சொல்லுப்பா, ஆதரிக்கிறீங்களா எதுக்குறீங்களா?
தலைவரும் பேசினாரு, எனக்கு புரியல.
ஏய்.
டிஎம்கேவை எதிர்க்கிறாரா பிஜேபி எதிர்க்கிறாரா எனக்கு புரியல.
எனக்கும் புரியலப்பா, அவங்களுக்கும் புரியலப்பா. ஏன்பா ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்க, ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, ஒரு விஷயத்துல என்ன நிலைப்பாடுன்றதுல உங்களுக்கு என்னப்பா இவ்வளவு குழப்பம்? எதுக்குப்பா விழிப்புணர்வு வீடியோ?
எதுக்குடா பைட்ல தண்ணி? எதுக்குடா பைட்ல தண்ணி? எதுக்குடா பைட்ல தண்ணி? எதுக்குடா பைட்ல தண்ணி?